அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வடகிழக்கு மட்டுமில்ல, தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயம் இந்த மருத்துவ உலகத்தில் நடக்கிற பிரச்சனைகள், மருத்துவ உலகத்தில் நடக்கிற தவறுகள், மருத்துவ உலகத்தில் நடக்கிற ஊழல்கள், மருத்துவ உலகத்தில் நடக்கிற பிழைகள். அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள மருத்துவ உலகத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம் என்று பார்த்தோம்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வெளிக்கொண்ட பிரச்சனைகளும் மன்னார் வைத்தியசாலையில் நடந்த சிந்தியா என்ற இளந்தாயின் மரணமும். நாங்கள் இப்போ அந்த சிந்தியாவின் மரணத்தை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், அது உண்மையிலேயே எல்லாரும் சொல்கிற விஷயம். அது மருத்துவத்துறையில் நடந்த தவறான ஒரு விஷயம், தவறான ஒரு அணுகுமுறை, தவறான ஒரு தவறாக அதை கையாண்ட முறை. இரவு 2 மணிக்கு வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த அந்த இளம் தாயை காலை 7 மணிக்குத்தான் வைத்தியர்கள் வந்து பார்வையிட்டார்கள் என்பது வந்து மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. அப்படித்தான் நடந்தது என்பதும் இன்றைக்கு உறுதியாக இருக்கிற ஒரு விஷயம். இதை நாங்கள் ஆழமாக உற்று பார்க்கணும். இது குற்றச்சாட்டு மட்டுமில்லை, இரவு 2 மணிக்கு வந்த சிந்தியாவை வந்து அடுத்த நாள் காலை 7 மணிக்குத்தான் வைத்தியர்கள் வந்து பார்வையிட்டார்கள் என்பது குற்றச்சாட்டு மட்டுமில்லை, அதுதான் உண்மை. இன்றைக்கு அது வந்து உறுதியாக இருக்குது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு உறுதியானதுக்கு பிற்பாடும் இன்னும் யாருக்கும் தண்டனை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கான தண்டனை என்னவாக இருக்க வேண்டும்? ஒரு இடமாற்றம் மட்டுமா? தற்காலிக பணி நீக்கமா? இது ரெண்டும் இந்த ரெண்டு விதமான தண்டனையும் கூட இந்த மருத்துவ நிர்வாகம் கொடுக்குமா இருந்தால் அது சரியான நீதியா? நீங்க எந்த தண்டனையை கொடுத்தாலும் வந்து இறந்து போன சிந்தியா வர போற இல்லை. அந்த பச்சிளம் குழந்தைக்கு தாய் கிடைக்க போற இல்லை. அந்த பச்சிளம் குழந்தை இனி மாப்பால குடிச்சுதான் வளர போகுது, அம்மா இல்லாதான் வளர போகுது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பமே சொல்லுகிற ஒரு விஷயம், எங்கள் பிள்ளைக்கு நடந்த மாதிரி, என் மனைவிக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படியான தண்டனைகளாக அமைய வேண்டும்? உண்மையில இந்த பணி நீக்கமோ தற்காலிக பணி இடைநிறுத்தமோ இதுக்கு சரியான ஒரு நிவாரணமா அமையாது. அவர்களுக்கான தண்டனை இந்த மருத்துவ உலகத்திலிருந்தே அவர்கள் முற்று முழுதாக நீக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த வைத்தியசாலையிலும், தனியார் வைத்தியசாலையிலோ அரசாங்க வைத்தியசாலையிலோ எங்கேயுமே வேலை செய்யாத அளவுக்கு வந்து அந்த தண்டனை இருந்தால் தான் இனி வருகின்ற காலங்களில் இப்படியான தவறுகள் நடைபெறாது. இப்ப ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கிறது எதற்காக? ஒன்று, அவர் திருந்தி வாழணும். அடுத்தது, இப்படியான தவறுகள் வந்து இந்த சமூகத்துல நடக்கக்கூடாது. இவருக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்து மற்றவர்கள் திருந்த வேணும். இங்கே ஒரு பணி இடமாற்றமோ அல்ல பணி நீக்கமோ என்பது பெரிய விஷயமே இல்லை. அவர் இன்னொரு ஹாஸ்பிட்டல் வேலை செய்ய போறார், இல்லாட்டி 3 மாசமோ ஒரு வருஷமோ அவர் பணியாளர் நின்றுட்டு வந்து திரும்ப வேலை செய்ய போறார். அப்ப இது காலகாலமா நடந்து கொண்டு இருக்கத்தான் போகுது. இன்னைக்கு மன்னார் பொது அமைப்புகள் வந்து வெளியிட்ட அறிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், வைத்தியசாலையில் சரியான விசாரணைகள் நடைபெற்றாலும் மாகாண சுகாதாரத்துறை திணைக்களத்தினால் சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த உள்ளுக்குள்ள இப்படி நிறைய பிரச்சனை நடக்குது. உள்ளுக்குள்ள நடக்கிற பிரச்சனை எல்லாம் காலகாலத்துக்கு மூடி மறைக்கப்பட்டு கொண்டிருக்குது. யாருமே கேள்வி கேட்கிறே இல்லை. அர்ச்சுனா வந்த ஒரு தனி மனிதன் வந்து வெளியில கொண்ட பிறகு பலருடைய ஏக்கமாக மனசுக்குள் அடங்கியிருந்த அந்த குரல் அர்ச்சுனா வந்த ஒரு தனி மனிதன் வாயிலிருந்து வரைக்குள்ள எல்லாரும் போய் எனக்கு அர்ச்சுனாவுக்கு பின்னுக்கு நிக்கிறோம் நிக்கிறோம் நிக்கணும்ன்றதை விட நிக்கிறோம். ஏன் எனக்கு பாதிப்பு நடந்திருக்கா? இல்லை. ஆனால் இனி எனக்கும் பாதிப்பு நடக்கலாம், என் குடும்பம் சார்ந்தாக்களுக்கும் பாதிப்பு வரலாம், இன்னும் எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு பாதிப்பு நடக்கலாம், இப்படி பாதிப்பு வரலாம். நாளாந்தம் இங்க பாதிப்பு நடந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் சார்ந்தாக்களுக்கு நடந்திருக்குது.
ஆனால் நாங்கள் யாருமே அதை கேள்விக்குட்படுத்தாமல் வாயை மூடிக்கொண்டு இருந்துட்டோம். மருத்துவத்துறை கொடுக்குற அந்த அறிக்கையை மட்டும் நம்பிக்கொண்டு இருந்துட்டோம். இல்லாட்டி சாதாரணமாக அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த அறிக்கையை மாற்றி எழுதி தந்துட்டாங்க என்று சொல்லி அந்த அதோட அந்த விஷயமெல்லாம் முடிஞ்சிடும். இப்போ காலகாலத்துக்கும் நாங்கள் இதையே பேசிக்கொண்டு இருந்தோம்னு சொன்னால் இப்படித்தான் நடக்கும். நான் இந்த புள்ள, இந்த புள்ள, இந்த புள்ள, இப்படி காலகாலத்துக்கு இப்படியா ஒரு நிலைப்பாடு நடக்க போகுது. இப்போ உண்மையில இதுக்காக சரியான நீதி வேண்டி சரியான நிவாரணம் கேட்டு வீதிக்கிறங்கி போராட வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. நாங்கள் எல்லாரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்காகவும் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்காகவும் உயிரிழந்த அந்த இளந்தாய்க்காகவும் உரக்க குரல் கொடுப்போம், நீதி கேட்டு போராடுவோம். நன்றி, வணக்கம்.